Welcome to G G M Samayal. இன்னைக்கு காலையில் கூழ் ஊற்றியாச்சு. இப்போ வந்து மீன் வறுக்கிறோம். கூழ் சாப்பிடலன்னா மீன் கறியில் கை வச்சா ஒரே வெட்டு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் கூழ் குடிச்சாச்சு. இப்போ வந்து சாதம் வச்சு நம்ம கூழுக்கு ஒரு குழம்பு போடலையா, முக்கலை மொச்சக்காலாம் போட்டு அந்த குழம்பு மீன் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக. மத்தியானம் ஒரு பொடி பிடிக்கிறோம், பார்க்கலாம். மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. வஞ்சிரம் மீன், வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை. இப்போ இந்த மீன் எடுத்து வச்சதும் நம்ம வறுக்கிறோமே சும்மா இருப்போமா? உப்பு இருக்கா, காரம் இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்ல. நம்ம கஷ்டப்பட்டு இதை உட்காஞ்சி வறுத்துட்டு அப்படியே திரும்பி கொடுக்க முடியுமாங்க? அதனால் இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம டேஸ்ட் பண்ணால் தான் இங்கேருந்து வெளியவே போக முடியும். பண்ணிடலாமா? இப்போ எல்லா மீனையும் நான் வெளியே எடுத்து வச்சுட்டு டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். மீன் எடுத்துப்போமாங்க. ஒரு நல்ல பீஸ் மீனாக எடுத்து நம்ம சாப்பிட்டு தாங்க மற்றது அங்கே போகணும், இல்லைன்னா நமக்கு முடியாது. இப்போ இந்த பீஸ் நல்லா சதையான பீஸ் எடுத்தாச்சு. கூட ஒரு சின்ன பீஸ் வெங்காயம். இப்போ சாப்பிடுவோமா? பீஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வஞ்சிர மீன் செம்ம டேஸ்ட்டுங்க. ம் சூப்பராக இருக்குது. இப்போ இது சாப்பிட்டோம்ல, இப்போ சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி அப்போ ஒரு மீன் வச்சு சாப்பிடணும்.
சிக்கன் சிக்கன் மட்டன் முட்டை இது மூணு தவிர மீன் வந்து நிறைய சாப்பிடுவேன். சிக்கன் என்கிட்ட கொடுத்தா கூட நான் யோசிப்பேன், ஐயோ சாப்பிட்லாமான்னு. ஆனால் மீன் குடிச்சிட்டா கொம்முன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு போயினே இருப்பேன். மீன் நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் மீன் வந்து சாப்பிடணும், நிறைய சாப்பிட்ணும். குழம்புல போட்ட மீனாக சாப்பிட்ணும். இந்த மாதிரி வறுத்த மீன்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை. ஆசைக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம், ஆனால் வறுத்த மீன் ரெண்டு தான். குழம்புல போட்ட மீன் நிறைய சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போது இலையில சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்.
ம்.
ம் வாவ், போதும் போதும்,
வேற மீன் முந்நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
அப்புறம் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கு,
பரவாயில்ல.
சூப்பராக இருக்கு.
நேற்று அதான் சொன்னேன் மீன்.
நானூறுபா இருக்குது, ஐநூற்றி ஐம்பது இருக்குது.
ஆமா,
குழம்பு எடுக்கிறேன்ப்பா, காய் மட்டும்தாங்க இதில்.
தண்டு.
காய் வேணுமா?
படம்
ஆ.
படம்
ஆ.